Friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோடு வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துணவு மையங்களில் காலியாக இருக்க சமையல் உதவியாளர் பணியிடம் மற்றும் இதர பணியிடங்கள் வந்து ஏற்கனவே விட்டிருந்தாங்க இல்லையா வேக்கன்சி, அதில் வந்து விடுபட்ட மாவட்டங்கள் வந்து சிலர் இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த விடுபட்ட மாவட்டங்கள் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாவட்டம், வேறு என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான ஜாப் அப்டேட்ஸை உடனே போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், ஃபஸ்ட்டு வந்து சாரி கைஸ், ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால தான் ஒன் வீக்காக வீடியோ போட முடியல. இனி வந்து கண்டினியூஸாக எல்லா அப்டேட்ஸுமே உடனே வந்துடும். ஓகேங்களா? சாரி. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா, சத்துணவு மையங்களில் காலியாக இருக்க சமையல் உதவியாளர் பணியிடம் தொகுப்பூதிய அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படும். அவ்வாறு பணி நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுக்கு முதல்ல மூணாயிரரூபா சேலரி. ஓகேவா? இது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஓராண்டு கால பணிக்கு பின் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்து லெவல் ஒன், அதாவது த்ரீ தௌசண்ட்லேருந்து நைன் தௌசண்ட் வந்து தருவாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயசு இருக்க பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? வயது வள வரம்பு இருக்கா அது எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? வயது தளர்வு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா, எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். ஓகேங்களா? வயது நிர்ணயம், இதர தகுதிகள் அனைத்தும் அறிவிப்பு தேதியினை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டான். ஓகேங்களா? வயது வரம்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கு வந்து இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். பழங்குடியினருக்கு வந்து பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவருக்கு இருபதுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி டென்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? டென்த்து பாஸ் ஆர் ஃபெயில். ஓகேங்களா? எது வேணாலும் எடுத்துக்குவாங்க. தமிழ் வந்து சரளமாக பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் எழுத தெரிஞ்சிருக்கிறது பெட்டர் தான். ஓகேவா? அதுக்கப்புறம் நியமனம் கோரும் மையத்திற்கு விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் எந்த சத்துணவு மையத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த இதுக்கு வந்து நீங்கள் அந்த இதுக்கும் உங்களோட ஹோமுக்கும் மூணு கிலோமீட்டர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அதாவது ஊராட்சி, கிராமம், வருவாய் கிராமம் போன்றவைகள் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீட்டில் நாலு சதவீதம் சாரி நாலு சதவீதம் இடஒதுக்கீடு கீழ்கண்ட குறைபாடு உள்ளவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பெண்கள் மட்டும். அதாவது என்னென்னா குறைவான பார்வை திறன், அதுக்கப்புறம் உடல் இயக்க குறைபாடு, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய், திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், குறிப்பிட்ட கற்றல் திறன். ஓகேங்களா? அதாவது மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீட்டில் நாலு சதவீதம் இடஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு விட்டோக்கெலாம் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். ஸோ வந்திருக்கு. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்துக்கு வந்து இப்போ விட்டுருக்காங்க, ஓகேங்களா? விடுபட்ட மாவட்டங்களில் எந்த மாவட்டம் வந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா? திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் இப்போ வந்து விட்டுருக்காங்க, திருப்பத்தூர், ஓகேங்களா? திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஆர்சிஎம் நிதியுதவி உயர்நிலைப் பள்ளி உதயந்திரம் பள்ளியில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடத்திற்கு நேரடியாக நியம நியமனம் செய்யப்பட உள்ளன, ஓகேங்களா? மாதிரி விண்ணப்ப படிவம் மாதனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் தகவல் பலகையில் ஒட்டப்படும். இப்பணியிடத்திற்கான மாதிரி விண்ணப்ப படிவத்தினை இந்த இணையதளத்தின் மூலமாக இப்போ பதிவிறக்கம் செய்யலாம், ஓகேங்களா? அதாவது இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் இப்போ விடுபட்ட மாவட்டங்கள் வந்து இப்போ ஒவ்வொன்றா விட்டுட்ருக்காங்க, ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு மாவட்டமாக இப்போ திருப்பத்தூர் மாவட்டம் வந்து விட்டுருக்காங்க. மாதனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்க ஆர்சிஎம் நிதியுதவி உயர்நிலை பள்ளியில் தான் இந்த ஒர்க் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா? திருப்பத்தூர் மாவட்டம் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன், ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷனை வந்து W W dot Tirupattur dot nic dot in இந்த இதில் போய் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காலி பணியிடங்களுக்கு வந்து எவ்வளோ டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும், மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம், ஓகேங்களா? இதை வந்து ஃபில் பண்ணி மாதனூர் ஊராட்சி ஒன்றிய, ஓகேவா, அதாவது மாதனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அங்கே போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் டைம், ஓகேவா? மே பதினஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஆறாந்தேதி ஸ்டார்ட் ஆகி மே ஆறாம் தேதியில் ஸ்டார்ட் ஆகிருக்கு, பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வர விண்ணப்பங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்து கூட இந்த அப்ளிகேஷன் கூட என்னென்ன ஜெராக்ஸ் வச்சு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கூல் டிசி, அதுக்கப்புறம் டென்த்து மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் இருப்பிட சான்று ஜெராக்ஸு, ஓகேங்களா? இருப்பிட சான்று ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் ஆதார் அட்டை ஜெராக்ஸு, ஜாதி சான்று ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் விதவை கணவரால் கைவிடப்பட்டோர் அப்படின்னா அவங்க உங்களோட ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். அதுக்கப்புறம் ஆதரவற்ற பெண்கள் சான்றிதழ், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை ஆர் சான்றிதழ் வந்து இணைக்கணும், ஓகேங்களா? அடையாள அட்டை இல்லைன்னா சான்றிதழ் எந்த நகல் இருக்கோ அந்த நகல் வந்து இணைக்கணும், ஓகேங்களா?
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேர்முகத் தேர்வின் போது அசல் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த இருப்பிட சான்று, ஆதார் அட்டை, சாதி சான்று இது எல்லாமே ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் கூட அட்டாச் பண்ணி அனுப்புங்க. நீங்கள் எப்போ இன்டர்வியூக்கு போகிறீங்களோ அப்போ வந்து ஒரிஜினல்ஸ் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு அலுவலகங்களிலோ மற்ற அலுவலக அலுவலர்களிடமோ மின்னஞ்சல், அதுக்கப்புறம் இணையவழி மூலம் அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மாட்ட பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது நீங்கள் வந்து ப்ராப்பராக அவங்க எந்த அட்ரஸ் சொல்லியிருக்காங்களோ, ஓகேங்களா, இந்த இவ இந்த ஊராட்சி ஒன்றிய மாதனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இங்கே வந்து சப்மிட் பண்ணணும், ஓகேங்களா? நீங்கள் வேறு ஏதாச்சும் மெயில் மூலமாகவோ அந்த மாதிரி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா?
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதாவது உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஓகேங்களா? ரீசெண்டாக எந்த ஃபோட்டோ எடுத்திருக்கீங்களோ, அதாவது டூ மந்த்ஸ்க்குள்ளே எந்த ஃபோட்டோ வந்து எடுத்திருக்கீங்களோ அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சமையல் உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம்னு கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து நீங்கள் வந்து எந்த மாவட்டம், சாரி நீங்கள் வந்து எந்த மாவட்டம், அதுக்கப்புறம் உங்களது ஊராட்சி ஒன்றியமாக, மாநகராட்சியா, நகராட்சியா, எந்த ஸ்கூலுக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க. இங்கே வந்து ஒரு ஸ்கூல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த இதைப்படி நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு நியராக இருக்கிறது, ஓகேவா? அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் பெயர், அதுக்கப்புறம் தந்தை அல்லது கணவர் பெயர், அதுக்கப்புறம் உங்களோட வேலிட் மொபைல் எண் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, ஓகேவா? உங்களோட ப்ராப்பரான ஆக்டிவ் அட்ரஸ் வந்து கொடுங்க, ஓகேங்களா? அதாவது அஞ்சல் குறியீட்டு எண், பின்கோட் நம்பர் வந்து கொடுக்கணும், ஓகேங்களா? உங்கள் ரேஷன் கார்டில் வந்து எந்த அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இல்லைன்னா வட்டாட்சியர் அலுவலர்களிடமிருந்து பெறப்பட்டது, ஓகேங்களா? இது வந்து கொடுக்கணும், ஓகேவா? அடுத்தது வந்து உங்களோட ஊராட்சி ஒன்றியம் அல்லது நகராட்சியோட பெயர் என்ன பெயரோ அந்த பெயரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி, ஓகேங்களா? அதுக்கு டென்த்துனா டென்த்து மார்க் ஷீட்டு, ஓகேங்களா? அந்த இது வந்து நீங்கள் இணைக்கணும், ஓகேவா? சப்போஸ் டென்த்து ஃபெயில் அப்படின்னா எயித்து மார்க் ஷீட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இணைக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் பிறந்த தேதி, வயது, ஓகேங்களா? இப்போ வயது வந்து இருபத்தி ரெண்டு அப்படின்னா இருபத்தி ரெண்டு போட்டு, அதுக்கப்புறம் பிறந்த தேதி பதினேழு எட்டு எந்த வருஷமோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேவா? அந்த மாதிரி உங்களோட பர்த்டே டேட் வந்து இப்படி வந்து நீங்கள் எழுதணும், ஓகேவா? அதுக்கப்புறம் சாதி மற்றும் உட்பிரிவு, ஓகேங்களா? நீங்கள் என்ன சாதி, அதில் உட்பிரிவு என்னவோ அந்த பிரிவை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க, ஓகேவா? மாற்றுத்திறனாளினா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை கொடுத்துக்கோங்க, ஓகேவா? ஆம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை வந்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற பெண் கணவரால் கைவிடப்பட்டவரா அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. ஆம் அப்படின்னா வட்டாட்சியரின் சான்று வந்து இணைக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? பணியிடம் கோரும் மையம் அல்லது பள்ளியோட பெயரை வந்து இங்கே எழுதிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் உள்ள தூரம், ஓகேங்களா? கரெக்டாக உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் நீங்கள் எங்கே மையத்துக்கு வந்து கேட்குறீங்க அப் கேட்குறீங்களோ அந்த மையத்துக்கான டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுங்க, ஓகேவா? அதாவது மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்கள் வீட்டிலேருந்து அந்த சென்டர் வந்து எவ் எவ்வளோ தூரமோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் இடம், நாள், அதுக்கப்புறம் உங்கள் சைனு, ஓகேங்களா? இணைப்பு வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க.
பள்ளி மற்றும் பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், ஓகேங்களா? Transfer certificate, T C, tenth mark sheet, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ration card xerox, Aadhaar card xerox, சாதி சான்றிதழ் ஜெராக்ஸு, இருப்பிட சான்றிதழ் ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் இதர முன்னுரிமை குறித்தான சான்றிதழ் நகல், ஓகேங்களா? அது இருந்தால் அதை வந்து நீங்கள் இணைச்சிக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேவா? விடுபட்ட மாவட்டங்களில் ஒரு மாவட்டம் வந்து வந்துருச்சு, திருப்பத்தூர். அதுக்கடுத்த மாவட்டங்கள் வந்து நான் வர்றப்ப நான் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.